கடவுள் முருகனின் ஆசையோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும்.
30-1-2025 மண்டே, குரோதி தை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை, ஜனவரி. நட்சத்திரம் இன்று இரவு 9:07 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. திதி இன்று காலை 10:35 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் சதயம் பூராட்டாதி. நல்ல நேரம் காலை 6:30 to 7:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 9:30 to 10:30, மாலை 7:30 to 8:30. Rahu காலம் 7:30 to 9, யமகண்டம் 10:30 to 12, குளிகை 1:30 to 3, சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் வெற்றி, மிதுனம் ஊக்கம், கடகம் ஆதரவு, சிம்மம் இன்பம், கன்னி அமைதி.
பார்க்கும் 70% அதிகமானவர்கள் SUBSCRIBE லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு SUBSCRIBE லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.
துலாம் பெருமை, விருச்சிகம் சிக்கல், தனுசு இரக்கம், மகரம் நற்செயல், கும்பம் பொறுமை, மீனம் அன்பு. நிலவில் இறங்கிய இரண்டாவது மனிதர் பஸ் ஆல்ட்ரின் பிறந்த தினம். பொன்மொழி: உழைப்பு வறுமையை மட்டும் விரட்டவில்லை, தீமையையும் விரட்டுகிறது. APJ Abdul Kalam. திறமை ஆற்றல். சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது கூடவே பல திறமைகளும் வெளிப்படுகின்றன. நம்பிக்கை தன்னம்பிக்கை. நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதுமே மண்டியிடுவதில்லை. மனம். பிரச்சனையை சகித்து கொள்ளாமல் எதிர்த்து கொண்டு சமாளியுங்கள். ஒரு குட்டி கதை. எது நிரந்தரம்? ஒரு கிராமத்தில் வசித்து வந்த ஒரு மனிதன் திடீரென இறந்து போனான். அவன் அதை உணரும் போது கையில் ஒரு பெட்டியுடன் கடவுள் அவன் அருகில் வந்தார். கடவுள், வா மகனே, நாம் கிளம்புவதற்கான நேரம் வந்துவிட்டது என்றார் கடவுள். மனிதன், இப்பவே வா, இவ்வளவு சீக்கிரமாக வா, என்னுடைய திட்டங்கள் என்ன ஆவது? கடவுள், மன்னித்து விடு மகனே, உன்னை கொண்டு செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது. மனிதன், அந்த பெட்டியில் என்ன உள்ளது? கடவுள், உன்னுடைய உடைமைகள். மனிதன், என்னுடைய உடைமைகளா? என்னுடைய பொருட்கள், உடைகள், பணம் எல்லாமே இதில்தான் இருக்கின்றனவா? கடவுள் கூறினார், நீ கூறியவை அனைத்தும் உன்னுடையதல்ல, அவைகள் பூமியில் நீ வாழ்வதற்கு தேவையானது. மனிதன் கேட்டான், அப்படியானால் என்னுடைய நினைவுகளா? கடவுள் கூறினார், அவை காலத்தின் கோலம். மனிதன் கேட்டான், என்னுடைய திறமைகளா? அதற்கு கடவுள் கூறினார், அவை உன் சூழ்நிலைகளுடன் சம்பந்தப்பட்டது. மனிதன் கேட்டான், அப்படியென்றால் என்னுடைய குடும்பமும் நண்பர்களுமா?
கடவுள் கூறினார், மன்னிக்கவும், குடும்பமும் நண்பர்களும் நீ வாழ்வதற்கான வழிகள். மனிதன் கேட்டான், அப்படியென்றால் என் மனைவி மற்றும் மக்களா? அதற்கு கடவுள் கூறினார், உன் மனைவியும் மக்களும் உனக்கு சொந்தமானவர்கள் அல்ல, அவர்கள் உன் இதயத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள். அப்படியென்றால் என் உடலா என்றான் மனிதன். கடவுள் கூறினார், அதுவும் உனக்கு சொந்தமானதல்ல, உடலும் குப்பையும் ஒன்று. மனிதன் கேட்டான், என் ஆன்மாவா என்றான். அதற்கு கடவுள் கூறினார், அதுவும் உன்னுடையதல்ல, அது என்னுடையது. மிகுந்த பயத்துடன் கடவுளிடமிருந்து அந்த பெட்டியை வாங்கி திறந்தவன் காலி பெட்டியை கண்டு அதிர்ச்சி அடைகிறான். கண்ணில் நீர் வழிய கடவுளிடம் என்னுடையது என்று எதுவும் இல்லையா என கேட்க கடவுள் சொல்கிறார், அதுதான் உண்மை. நீ வாழும் ஒவ்வொரு நொடி மட்டுமே உன்னுடையது. வாழ்க்கை என்பது நீ கடக்கும் ஒரு நொடிதான். ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக வாழ். எல்லாமே உன்னுடையது என்று நினைக்காதே. ஒவ்வொரு நொடியும் வாழ். உன்னுடைய வாழ்க்கையை வாழ், மகிழ்ச்சியாக வாழ். அது மட்டுமே நிரந்தரம். உன் இறுதி காலத்தில் நீ எதையும் உன்னுடன் கொண்டு போக முடியாது. வாழுகின்ற ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக வாழ்வோம் என்றார். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.